இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை தான் இந்த படம். இந்தியன் தாத்தாவாக நம்ம உலகநாயகன் கமல் சார் வந்து ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. அவர் வர ஒவ்வொரு சீனும் அனல் பறக்கும்னு நம்புகிறேன். இதை இவ்வளோ பெரிய பொருட்செலவில் சப்போர்ட் பண்ணி தயாரிச்சிருக்கிற சுபாஷ் சார் அவர்களுக்கு என்னோடய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட் டைம் அனிருத்தோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அற்புதமாக 6 பாட்டை கொடுத்துருக்கிறாரு. I'm very happy. I hope you will all enjoy that song அந்த movie. Thank you.
Hi, good evening. <laughs> எனக்கு பேர் Gulshan Grover, bad man. I'm extremely happy and excited to be part of Indian 2. I'm a fan of Kamal Haasan, India's best actor. Many years back, we did film Sadma, Moondram Pirai. And now, after many years, we are working in Indian 2. Grateful to director, visionary director Shankar, large-hearted producer Subhash Karan, Lyca Production, and of course, very happy to be an opposition, antagonist, villain to Kamal Haasan. Thank you.
Hi. Picture. நீங்கள் அப்பையிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய கண்டென்ட் உங்கள் கையில் தான் இருக்கு. ஓகே, ஹாய், குட் ஈவினிங். யாரும் ஹாய் சொல்ல நான் பேசல. ஏங்க என்னங்க இப்படி சொங்கியாக சொல்கிறீங்க? Thank you. Hi hi. தண்ணி எனக்கும் தரலண்ணா, கேட்டுரும். தண்ணி தானே, டன். நானும் அந்த தண்ணி தான் சொன்னேன்ப்பா. இந்த அண்ணன் தான் வேறு எதுவும் யோசிச்சுட்டு வேறு மாதிரி பேசுகிறாரு. எனிவே, குட் ஈவினிங். எல்லோரும் இங்கே வந்ததுக்கு thank you. உங்களை மாதிரி நான் ரொம்ப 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 எக்ஸைட்டடாக இருக்கேன். அப்பாவோட ஹார்ட் ஒர்க் எல்லோரும் பார்க்க போகிறீங்க. அண்ட் அனீஸ் மியூசிக் இன்றைக்கி 3 மணிக்கு ஆல்பம் ரிலீஸ் ஆச்சு. யாராவது பாட்டு கேட்டிங்களா? கேட்டிங்களா? அதை இப்போ லைவாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. So please enjoy, please stay and watch. I am just as excited. Thank you. என்னது?
அப்பாவோட டைரக்ஷனில் அதித்தி எப்போ நடிப்பா? Whenever அப்பா டிசைட்ஸ் அண்ட் he feels எனக்குன்னு ஒரு இதுக்கெல்லாம் அடம் பிடிப்பாங்க. எங்கள் அப்பா எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எனக்குன்னு ஒரு ரோல் இருந்தால் நிச்சயமாக என்னை வச்சு பண்ணுவார். Maybe maybe soon. And இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குது. மேபி நீங்கள் என்னை ஸ்டேஜில் பார்க்கலாம். ஸோ அதோட இதை நான் இங்கே வந்து இன்டர்வியூ அண்ட் ஃபோட்டோஸ் மட்டும்தான் கொடுக்க வந்தேன். வேறு எந்த கண்டென்ட்டும் கிடைக்காது. Thank you, good evening. இன்றைக்கி வந்து Indian 2 பற்றி மட்டும் பேசலாம். நெக்ஸ்ட் இன்டர்வியூவில் I will give you lots of information. Thank you, thank you so much.
I cannot speak Tamil.
All media, all media.
All media people, thank you very much for giving me the opportunity and standing before you. And I'm so, so, so happy to participate in this Indian 2 audio release function. I'm so happy. Of course, it's great opportunity. While heart is full with happiness, mouth becomes dumbed. So I don't have words to explain my happiness here. Thank you very much, my dear. I wish you all the best. Yours, Brahmanandam. Thank you.
Shankar sir, Kamal சாரோட காம்பினேஷன் வந்து எவ்வளோ பெரிய அரிதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்தியன்ன்றது எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை. அந்த படத்தில் நான் இருக்கின்றது நான் பெருமையாக நினைக்கிறேன். நான் எவ்வளோ பெரிய பெருமைன்னா, நம்மெல்லாம் பார்த்துருக்கோம். 96ல் அந்த படத்தை பார்த்துருக்கோம். அதோட கண்டினியூட்டியில் நான் ஒரு சின்னதாக இருக்கேன்னும் போது அது பெருமையான விஷயம். I thank to Shankar sir, Kamal Haasan sir, Lyca sir, லைக்கால வந்து Subaskaran sir, Red Giant Udhayanidhi sir, எல்லாத்துக்குமே எல்லா நிர்வாகத்துக்கும் வந்தவங்க, என் ப்ரொடியூசர்ஸ்லேருந்து எல்லாமே special thank to Shankar sir. இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தது வந்து இது சாதாரணமாக யாருமே கிடைக்காது. எனக்கு அது கிடச்சிருக்கு. நான் வந்து செம்மையான குடுப்பனையில் நான் இருக்கேன்னு நினைக்கிறேன். நான் சங்கர் சார் படத்தில் நடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கமல் சார் கூட ஸ்க்ரீன் வந்து அந்த அந்த நம்ம வந்து பகிர்ந்துக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. கமல் சார் கூட நடிக்கிற ஒரு விஷயம். I think I'm a good luck baby, அவ்வளோதான். அப்படிங்களா? கண்டிப்பாக. சாரி சார், நான் கேமரா பற்றி அது சங்கர் சார் தான் சொல்லணும். அது என்ன ரோல்ன்றது வந்து I'm gifted, அவ்வளோதான். ஒரு வார்த்தை தான் நான் சொல்லுவேன். I'm so much gifted. ஆனால் சங்கர் சார் வந்து இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு வந்து கூப்பிட்டு நீங்கள் நடிக்கணும்னு சொல்கிறதே நான் ஒரு கிஃப்டட் நினைக்கிறேன். ஏன்னா பாய்ஸில் வந்து நான் வந்து சாருக்கு வந்து ஆடிஷன் அப்போ ஸ்கூலில் படிக்கும்போது கொடைக்கானலில் வந்து ஃபோட்டோ எடுத்தெல்லாம் அனுப்பிச்சிருக்கோம். அந்த பாய்ஸில் செலக்ட் ஆக மாட்டோமான்ற ஒரு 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 ஆதங்கம் ஒரு எல்லாமே இருக்கும். எல்லாருக்குமே, எல்லா நடிகர்களுக்கும் ஒரு பெரிய ஆசையாக இருக்கும். சங்கர் சார் படத்தில் ஒரு ஃப்ரேமில் நிற்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அது வந்து எனக்கு வந்து அப்போ ஆசைப்பட்டேன், இப்போது அது நடக்குது. அது வந்து ஒரு பெரிய லெகசியான ஒரு ஃபிலிம் கால்டு இந்தியன் போது எவ்வளோ பெரிய சூப்பர் ஹீரோ, நம்ம தமிழ்நாட்டோட சூப்பர் ஹீரோ வந்து அடுத்த கட்டத்தில் நம்ம வந்து அந்த படத்தில் ஒரு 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 சின்ன பாத்திரமோ பெரிய பாத்திரமோ எனக்கு தெரியாது, பட் ஆனால் அந்த பாத்திரத்தில் நம்ம இருக்கணும் போது பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன்.
பாபி சிம்ஹா வந்து ரொம்ப நாளா வந்து தமிழ் சினிமாவிலே நிறைய பேர் வந்து விரல் விட்டு பேசப்படுற ஒரு ஆள் நீங்க. ஆனா வந்து தமிழ் சினிமா சரியான படங்கள் உங்களுக்கு கிடைக்கலையா? இல்ல நீங்க வந்து பெரிய டேரக்டர் கதை சொல்ல கேட்க மாட்டீங்களா?
ஐயா கொஞ்சம் ஒதுங்கியிருக்கேன் ஐயா.
ஏன் சார்? ஏன்னா உங்களோட விஷயம் எல்லாருக்குமே தெரியும். நீங்க கொஞ்சம் சில விஷயம் வந்து சொல்லிருக்கீங்க, பேட்டிலாம் கொடுத்துருக்கீங்க. கொஞ்சம் மைண்ட்
நமக்கு கோவம் ஜாஸ்தி, கோவம் ரொம்ப ஜாஸ்தி. அந்த கோவம் வரும்போது ஒதுங்கி போயிடுறத பெட்டராக பட்டுச்சு, ஒதுங்கி இருக்கேன். வேலை மட்டும் பார்ப்போம்.
இதுக்கப்புறம் பாபி சிம்ஹாவை தமிழ் சினிமாவில் ஃபுல்லாக டோட்டலாக பார்க்கலாம்.
நிச்சயமாக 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 அது வந்து 100%. ஒன்றில் கோவம் வரும், கோவம் வரும்போது வெளிப்படுத்தக்கூடாதுன்றது அந்த மெச்சூரிட்டி லெவல் எனக்கு அப்போ கிடையாது, இப்போ இருக்குது. என்ன வேணால் பண்ணிட்டு போங்கடா, சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அதை தீமாக வச்சுருக்கேன். That is my life. இது என்ன வேணால் பண்ணிட்டு போ, I don't care. So இனிமேல் நீங்கள் வந்து வேறு ஒரு சிம்ஹா நீங்கள் என்னை பார்க்கலாம் நிச்சயம். ஏன் கார்த்திக் வந்து என் நண்பங்க, எல்லா படத்துலாம் இருக்கணும் அவசியம் கிடையாதுங்க. அவரும் கதை, அவர் படைப்பு ஒன்று இருக்குது. இது வெரி லெஜண்ட் டைரக்டர். அவன் ரைட்டிங் இருக்கணும் அவசியம் கிடையாதுங்க. அது வந்து ஒரு லவ்வபுள் மூமெண்ட் தான். அவன் கார்த்திக் சார் ஒரு படத்தில் நான் இருக்கேனா இல்லை இல்லையான்றது வந்து ஒரு மூமெண்ட் தான். அது வந்து he knows when he needs a better actor, யாரை தேர்ந்தெடுக்கணுன்றது கார்த்திக் சுப்பராஜுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம சொல்ல அவசியமே கிடையாது. அவன் லெஜெண்ட், அவன் தெரியும் யார் தேவை யார் தேவையில்லைன்றது. இல்லை சார், நான் இல்லை சார். என்னங்க கேரக்டர் ஒன்றுமே கிடையாதுங்க. என்ன வேணாலும் பண்ணலாங்க, செம்மையாக பண்ணும், சிறப்பாக பண்ணும். அது மட்டும்தான் என்னோடய லைஃப் கோலாக வச்சுருக்கேன் நான் சதீஷ். என்ன வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் அது சிறப்பாக பண்ணி மக்களுக்கு வந்து வேறு லெவலில் நம்ம வந்து நிற்கணும்ன்றது மட்டும்தான் கொள்கையாக இருக்குது. அதை மட்டும் பண்ணிடுவோம். ரெண்டு லெஜெண்ட்ஸ், ரெண்டு துருவங்கள். அந்த பக்கம் ரஜினி சார், இந்த பக்கம் கமல் சார்னும் போது வேறு வேறு லெவலுங்க. ஒரு ஸ்கூலுங்க. அவர் ஒரு ஸ்கூல்னா இவர் ஒரு யூனிவர்சிட்டி, இவர் ஒரு யூனிவர்சிட்டினா அவர் ஒரு யூனிவர்சிட்டி. எவ்வளோ கற்றுக்கணுன்றதை பார்க்கணும் தவிர்த்து இல்லை நம்ம வந்து அவரோட நடிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. நான் எவ்வளோ கற்றுக்கிறேன்ற ஒரு விஷயம் தான் என் லைஃப்பில் வந்து நான் ரொம்ப கவனிப்பாக உன்னித்து பார்ப்பேன். நான் வந்து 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 கற்றுக்கிறேன், அவ்வளோதான். கற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கேன், அதுதான் வாழ்க்கை. Thank you. வேறு ஏதாவது? நன்றி, வணக்கம்.
என்ன கேளுங்க சொல்லிடுறோம். வேணுமா?
ஏன் சார்?
கொஸ்டின் கோபி இல்லை, உங்களுக்கு thanks சொல்றாங்களா?
இல்லை கேளுங்க சார்.
இல்ல
ஹலோ, ஒன்று கேளுங்க சார்.
இல்லைண்ணா, இப்போ வந்து நீங்க வந்து பாபி சிம்ஹா வந்து ஒரு நல்ல ரொமான்டிக் ஹீரோ, பெண்கள் கூட வந்து ஆமா நல்லா வந்து நடிப்பார்.
அப்படியா? எனக்கே ஷாக்கிங்காக இருக்கு.
ஆனா பெண்களோட விருப்பம் என்னன்னா, இப்பெல்லாம் வந்து பாபி சிம்ஹா வந்து ஒரு வில்லன் கேரக்டரே பண்றாரு, ஒரு ரக்கடான கேரக்டர் பண்றாரு, அவர் லவ் சீன்ஸே வர மாட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல கூட நீங்க பார்த்தும் இருப்பீங்க.
இல்லை, பார்த்துட்டு இல்லை, நான் ஒன்றும் இல்லை.
அதை பத்தி.
நான் ரொமான்டிக் ஹீரோவா இல்லை ரொமான்ஸ் எனக்கு தெரியாது, நமக்கு அந்த ஏஜ் இருக்கான்னு தெரியாது. நான் I love to two. எனக்கு வந்து சில படங்கள் பார்க்கும்போது வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும், இந்த மாதிரி ஏன் நம்ம ரொமான்ஸ் பண்ண மாட்டேங்கிறோம், இந்த மாதிரி காமெடி. சூதுகோமுக்கு அடுத்து நான் காமெடி பண்ணவே இல்லை. ஃப்யூச்சரில் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. நிச்சயமாக பண்ணுவேன். எல்லாமே என்கிட்ட வரும்போது ஒரு ஆக்ஷனாக தான் வராங்க. ஸோ ஆக்ஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே கலந்து பண்ணணுன்றது என்னோடய ஆசை. எந்த கதையாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு அவுட் ஆஃப் the box எது இருந்தாலும் அது பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். அவ்வளோதான். Thank you, ரொம்ப நன்றி.